கதை நேரம்.
பார்த்திபன் கனவு, அத்தியாயம் இரண்டு, ராஜ குடும்பம். இப்படி வீட்டிலிருந்து பொன்னன் கிளம்புனதுக்கு அப்புறமா வள்ளி தன்னோட வீட்டு காரியங்களை பார்க்க ஆரம்பிச்சா. குடிசைய நல்லா மொழுகி சுத்தம் பண்ணா. மரத்தடியில கட்டியிருந்த எரும மாட்டை கறந்துகிட்டு வந்தா. அப்புறம் காவேரியில மரக்கிளைகள் தாழ்ந்திருந்த ஒரு இடத்துல இறங்கி குளிச்சுட்டு வந்தா. சேலைய மாத்திக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அடுப்பு மூட்டி சமைக்க ஆரம்பிச்சா. ஆனா அவளோட மனசு என்னமோ பரபரன்னு அலைஞ்சுகிட்டே இருந்துச்சு. அடிக்கடி குடிசையோட வாசலுக்கு வந்து தன்னோட கரிய பெரும் கண்களை சுழற்றி நாலா பக்கமும் பார்த்துட்டு உள்ள போனா. ஏதோ விசேஷமான சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற ஆவலோட ஏதோ எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தவளை போல இருந்தா. அவ எதிர்பார்த்தது வீண் போகவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் உறையூர் பக்கத்திலிருந்து பத்து பதினஞ்சு குதிரை வீரர்கள் வந்தாங்க. அவங்களுக்கு மத்தியில அழகாக அலங்கரிக்கப்பட்ட ரெண்டு வெண் புறவிகளும் ஒரு தந்த பல்லக்கும் வந்துச்சு. அந்த வெண் புறவிகள் மேல யாருமே உக்காந்துருக்கல. பல்லக்கும் கூட வெறுமையாதான் இருந்துச்சு. தடகாத்திரமான தோள்களை கொண்ட எட்டு பேர் இந்த பல்லக்க சுமந்துகிட்டு வந்தாங்க. எல்லாரும் இந்த தோணித்துறைக்கு கொஞ்ச தூரத்துல வந்து நின்னாங்க. பல்லக்கும் கூட கீழே இறக்கப்பட்டுச்சு. குதிரை மேல இருந்தவங்களும் கீழே இறங்கி இந்த குதிரைகளை அங்க இருந்த மரத்துல கட்டினாங்க. இதையெல்லாம் குடிசை வாசல்ல நின்னுக்கிட்டு வள்ளி கண் கொட்டாம பாத்துக்கிட்டு இருந்தா. அவ அப்படி நிக்கிறத பார்த்த அந்த வீரர்கள்ல ஒருத்தன், அண்ணன் வள்ளி கிட்ட போய் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வரலாம் வாங்கண்ண அப்படின்னு கூப்பிட்டான். அடே வேலப்பா, காவேரி நிறைய இங்க தண்ணி போகுது, வள்ளிக்கிட்ட எதுக்குடா தண்ணி கேட்க போற அப்படின்னு கேட்டான். இருந்தாலும் வள்ளியோட கையில தண்ணி குடிக்கிறது போல ஆகுமா அண்ண, வாங்கண்ணே போலாம் அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே குடிசை வாசல்ல வந்து நின்னாங்க. வள்ளி, கொஞ்சம் தாகத்துக்கு தண்ணி தரையா அப்படின்னு கேட்டான் வேலப்பன். வள்ளியோ உள்ள வேகமா போய் சட்டி நிறைய மோர் கொண்டு வந்து இந்த ரெண்டு பேருக்கும் கொடுத்தா. அவங்க குடிக்கும் போதே, மகாராஜா இன்னைக்கு உறையூருக்கு போறாராமே, ஏன் இவ்ளோ அவசரம்? இந்த மாசமெல்லாம் அவர் வசந்த மாளிகையில இருக்கிறது வழக்கம் தானே அப்படின்னு கேட்டா. எங்களை ஏன் கேக்குற வள்ளி, உன்னோட புருஷனை கேக்குறது தானே. படகோட்டி பொன்னனுக்கு தெரியாத ராஜ ரகசியம் என்ன இருக்கு அப்படின்னா வேலப்ப. காலையில சாப்பிட உக்காந்தாரு. அதுக்குள்ள அவசரமா ஆள் வந்து மகாராஜாவுக்கு சேதி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லவே எழுந்து போயிட்டாரு. சரியா சாப்பிடக்கூட இல்ல அப்படின்னா வள்ளி.
பாரப்பா, புருஷன் பேர்ல உள்ள கரிசனத்தை பொஞ்சாதின்னா இப்படி இல்ல இருக்கணும் அப்படின்னா வேலப்ப. இத கேட்ட வள்ளியோட கன்னங்கள் வெக்கத்தால குழிஞ்சுது. சரிதான் போங்க, உங்களோட கிண்டல் எல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு சொன்னா. இல்ல வள்ளி, இந்த மாதிரி பரிகாசமெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு செய்ய போறோம் அப்படின்னா வேலப்ப. ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க, என்ன சமாச்சாரம்னு தான் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டா வள்ளி. பெரிய யுத்தம் வரப்போகுதே, உனக்கு தெரியாதா? ஆமா, யுத்தம் யுத்தம்னு தான் பேச்சு நடக்குது, ஆனா என்னத்துக்காக யுத்தம்னு தான் தெரியல அப்படின்னு வள்ளி சொல்லவே, நாலஞ்சு வருஷமா நம்ம மகாராஜா காஞ்சி நரசிம்மவர்ம சக்கரவர்த்திக்கு கப்பம் கட்டவே இல்லை. வடக்கே படையெடுத்து போயிருந்த இந்த சக்கரவர்த்தியோ திரும்பி வந்துட்டாராம். நம்ம மகாராஜா நாலஞ்சு வருஷமா கப்பம் கட்டாததுக்கு முகாந்திரம் கேட்கறதுக்காக தூதர்களை அனுப்பியிருக்காராம். அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து சேர்ந்துருவாங்களாம் அப்படின்னா வேலப்ப. இதுக்காக யுத்தம் ஏன் வரணும்? நாலு வருஷத்துக்கு அப்பத்தையும் சேர்த்து கட்டிட்டா போச்சு அப்படின்னா வள்ளி. அதுதான் நம்ம மகாராஜாவுக்கு இஷ்டம் இல்ல, முன் வச்ச கால பின் வைக்க முடியாதுங்கிறார் அவரு. இப்படி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது நடு ஆற்றுல படகு வர்றது தெரிஞ்சிச்சு. அதை பார்த்ததும் வேலப்பனும் அந்த இன்னொருத்தனும் உடனே திரும்பி போய் மத்தவங்களோட சேர்ந்துகிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் படகு அந்த துறையையும் அடைஞ்சிச்சு. அது பொன்னம் போகும்போது தள்ளிட்டு போன அந்த சாதாரண படகு இல்ல. அழகான வேலைப்பாடுகளோட கூடிய ஒரு பக்கம் விமானம் அமைச்சு செய்யப்பட்ட ராஜ படகு. படகோட விமானத்துல மூணு பேர் உக்காந்துருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ராஜ குடும்பத்தினர் அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். பார்த்திப சோழ மகாராஜாவும் அருள்மொழி மகாராணியும் இளவரசர் விக்கிரமனும் தான் அவங்க மூணு பேரும். அரையில பூண்ட உடைவாளும் கையில நெடிய வேலாயுதம் கொண்ட ஆஜானுபாகுகளான ரெண்டு மெய்க்காவலர்களும் இந்த படகோட ரெண்டு பக்கத்துலயும் நின்னு இருந்தாங்க. பொன்னனும் இன்னொருத்தனும் படகை தள்ளிக்கிட்டு வந்தாங்க. படகு கரைக்கு வந்ததும் இந்த மெய்க்காவலர்கள் ரெண்டு பேரும் முதல்ல இறங்கி, ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர சோழ மண்டலாதிபதி பார்த்திப மகாராஜா பராக் அப்படின்னு கத்துனாங்க. கரையில நின்ன வீரர்கள் அவ்வளவு பேரும் கும்பிட்ட கையோட மகாராஜா வெல்க அப்படின்னு ஒன்னா கோஷம் போட்டாங்க.
படகை விட்டு இறங்குனதும் மகாராஜா பொன்னனோட குடிசை பக்கம் பார்த்தாரு. குடிசையோட வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு இருந்த வள்ளியின் பேர்ல அவரோட பார்வை பட்டுச்சு. உடனே கையால சிமிங்கை பண்ணி வள்ளிய வர சொன்னாரு. அவளும் வேகமா ஓடி வந்து தண்டனிட்டா. மகாராஜா எழுந்திருக்க சொன்ன உடனே எழுந்து பொன்னனுக்கு பக்கத்துல போய் அடக்கமா நின்னுகிட்டா. வள்ளி, உன்ன பொன்னன் நல்லா பாத்துக்கிறானா அப்படின்னு மகாராஜா கேட்டாரு. வள்ளியும் தலைய குனிஞ்சுகிட்டு லேசா ஒரு புன்னகை செஞ்சா. பதில் சொல்றதுக்கு அவளுக்கு நாக்கே வரல. அதுக்கு மகாராணியோ, அவளை அப்படி நீங்க கேட்டிருக்க கூடாது, பொன்னனை நீ நல்லா பாத்துக்கிறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவ பதில் சொல்லுவா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மகாராஜாவும் சிரிச்சிட்டு, வள்ளி, மகாராணி சொன்னது காதுல விழுந்துதா? பொன்னனை ஜாக்கிரதையா பாத்துக்கோ, அந்தாண்ட இந்தாண்ட போக விடாத. உன்னை வெள்ளத்திலிருந்து கரை சேர்த்தது போல இன்னும் யாரையாவது கொண்டு வந்து கரை சேர்த்து வைக்க போறான் அப்படின்னு சொன்னாரு. வள்ளிக்கு வெக்கம் ஒரு பக்கம், சந்தோஷம் ஒரு பக்கம்னு புடுங்கி சாப்பிட்டுச்சு. தேகம் நூறு கோணலாக வளைஞ்சுது. ஆனா பொன்னனோ இந்த பேச்சை எதையும் கவனிச்சதாகவே தெரியல. அவன் தன்னோட ரெண்டு கரங்களையும் கூப்பி, மகாராஜா, எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும். யுத்தத்துக்கு மகாராஜா போகும்போது என்னையும் அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு கேட்டான். மகாராஜா கொஞ்சம் நிதானமா இருந்துட்டு அதுக்கப்புறம் சொன்னாரு, பொன்னா, உன்னோட மனசு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நீ கேட்ட வரத்தை நான் கொடுக்க முடியாது. நீ இங்கதான் இருக்கணும். போர்க்களத்திலிருந்து நான் திரும்பி வரலன்னா இளவரசருக்கு நீந்த கத்து கொடுக்கிற பொறுப்பை உன்கிட்ட நான் ஒப்புவிக்கிறேன், தெரியுதா அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டதும் பொன்னனும் வள்ளியும் ரெண்டு பேரோட கண்கள்லையும் கண்ணீர் ததும்ப ஆரம்பிச்சிடுச்சு. மகாராணி அருள்மொழி தேவியும் ஒரு நொடி பெருமூச்சு விட்டாங்க. அவங்களோட உள்ளத்துல என்னென்ன சிந்தனைகள் கொந்தளிச்சுச்சோ யாருக்கு தெரியும். இதுக்கப்புறமா மகாராஜாவும் அவரோட பரிவாரங்களும் ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறமா தான் வள்ளி பழைய வள்ளி ஆனா. அப்போ பொன்னனை பார்த்து, பாத்தியா மகாராஜா என்ன என்ன சொன்னாங்க? என்ன கேட்காம அந்தாண்ட இந்தாண்ட போகக்கூடாது தெரியுமா அப்படின்னு சொன்னா. அப்படின்னா இப்பயே கேட்டுடுறேன் வள்ளி, நானு இன்னைக்கு மத்தியானம் உறையூருக்கு போகணும் அப்படின்னா பொண்ண.
உறையூர்ல என்ன அப்படின்னு கேட்ட வள்ளி கிட்ட, இன்னைக்கு பெரிய விசேஷம் எல்லாம் நடக்க போகுது. காஞ்சியிலிருந்து கப்பம் கேட்கறதுக்காக தூதர்கள் வரப்போறாங்களாம். மகாராஜா முடியாதுன்னு சொல்ல போறாராம். நான் கட்டாயம் போகணும் வள்ளி அப்படின்னா பொண்ண. அப்ப வள்ளி இதுக்கு முன்னாடி பொன்னம் பண்ணது போலவே தன்னோட ரெண்டு கைகளையும் குவிச்சு வச்சு அவனோட குரலை போலவே மாத்திக்கிட்டு, மகாராஜா எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும். மகாராஜா யுத்தத்துக்கு போனா என்னையும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொன்ன. ச்ச போவள்ளி, நீ என்னை இப்படி பரிகாசம் செய்யறதுன்னா நான் போகவே இல்லை அப்படின்னா பொண்ண. இந்த உறுதியோடையே பொண்ண சாவகாசமா காவேரி ஆற்றுல இறங்கி நல்லா நீந்தி கும்மாளம் போட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அப்படின்னு குதிரையோட காலடி குழம்பு சத்தம் கேட்டுச்சு. இது கேட்டதும் அவனுக்கு சொல்ல முடியாத பரபரப்பு உண்டாச்சு. கரையேறி ஓடி வந்து பார்த்தான். வள்ளியும் கூட குடிசையிலிருந்து வெளியே வந்திருந்தா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் முதல்ல ஒரு குதிரையும் அதுக்கு பின்னாடி நாலு குதிரைகளும் கிழக்கு திசையிலிருந்து அதிவேகமாக வந்துச்சு. முதல் குதிரைக்கு மேல இருந்தவன் கையில சிங்க உருவம் வரைஞ்ச கொடி ஒண்ணு பிடிச்சிருந்தான். குதிரைகள் எல்லாம் உறையூரை நோக்கி வேகமாக பறந்துச்சு. சிங்க கொடி போட்டுக்கிட்டு போறாங்களே, இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டா வள்ளி. மெய் மறந்து நின்ன பொன்னனோ திடுக்கிட்டவனாக, வள்ளி, இவங்க தான் பல்லவ தூதர்கள். நான் எப்படியும் இன்னைக்கு உறையூருக்கு போகணும். நீயும் வேணும்னா என் கூட வா, அப்படியே உன் பாட்டனையும் பார்த்தது போல இருக்கும் அப்படின்னு சொன்னான். இதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். சரியா? அவ்வளவுதான்.